இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிரியா ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்ப பரிசீலனை இடைநிறுத்தம். நீண்ட தூர பயணங்களை வரையறுக்கும் சுவிஸ் விமான சேவை. எச்சரிக்கை. லுசர்னில் உள்ள பார்க்கிங் மீட்டரில் போலி கியூ ஆர் குறியீடுகள். சூரிச் விண்டத்தூரில் நகைக்கடையில் திருட்டு, போலீசார் தேடுதல். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து சூரிச். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். சிறிய ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்வதை சுவிட்சர்லாந்து இடைநிறுத்தியுள்ளது. சிரியாவில் நீண்ட காலம் ஆட்சி செய்து வந்த பஷர் அல் அசாத்தின் ஆட்சி அண்மையில் கவிழ்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஐரோப்பாவின் ஏனைய நாடுகளைப் போன்றே சுவிட்சர்லாந்திலும் ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்வது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரையில் இவ்வாறு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்வது இடைநிறுத்தப்பட உள்ளது. சிறிய ஏதிலி கோரிக்கையாளர்களை அவர்களின் தாய் நாட்டுக்கு அனுப்பி வைக்க முடியுமா என்பது குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் நீண்ட தூர பயணங்களை வரையறுப்பதற்கு சுவிஸ் விமான சேவை நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஐரோப்பா தவிர்த்து ஏனைய கண்டங்களுக்கான நீண்ட தூர பயணங்கள் இவ்வாறு வரையறுக்கப்பட உள்ளன. குறிப்பாக சூரிச்சிலிருந்து மேற்கொள்ளப்படும் பயணங்கள் வரையறுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் சூரிச்சிற்கும் போஸ்டனுக்கும் இடையிலான வாராந்த விமான பயணங்கள் பதினான்கிலிருந்து பன்னிரண்டாக குறைக்கப்பட உள்ளன. சூரிச்சிற்கும் புது டெல்லிக்கும் இடையிலான வாராந்த விமான பயணங்கள் ஏழிலிருந்து ஆறாக குறைக்கப்பட உள்ளன. துபாய், ஜோஹன்னஸ்பர்க், ஷாங்காய் போன்ற நகரங்களுக்கான பயணங்களும் வரையறுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. என்ன காரணத்தினால் இவ்வாறு விமான பயணங்கள் வரையறுக்கப்படுகின்றன என்பது குறித்த தகவல்களை சுவிஸ் விமான சேவை வெளியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் பேக்கப் செய்து புதிய வீடுகளுக்கு சென்றனர். இருப்பினும் இந்த எண்ணிக்கை முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது இடமாற்றங்களில் குறைவை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்துக்குள் சுமார் ஆறு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் பேர் குடிபெயர்ந்ததாக மத்திய புள்ளியியல் அலுவலகம் பகிர்ந்து கொண்டது. இது இரண்டாயிரத்தி இருபதில் ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரமாக குறைந்துள்ளது. இது நாட்டில் இப்போது குறைவான நபர்களை வீடு மாறுவதை குறிக்கிறது. பெரும்பாலாக வீடு மாறுபவர்களில் சுமார் முக்கால்வாசி பேர் அதே மண்டலத்தில் தங்கினர். சிலர் இன்னும் குறுகிய தூரத்துக்கு நகர்ந்துள்ளார்கள் எனவும் கூறப்படுகிறது. முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் அதே நகராட்சியில் இருந்தனர். அதே வேளை முப்பத்தைந்து சதவீதம் பேர் மற்றொரு சமூகத்துக்கு இடம்பெயர்ந்தனர். ஆனால் இன்னும் அதே கண்டோனில் வசிக்கின்றமையும் சுமார் பதினாறு சதவீதம் பேர் முற்றிலும் வேறொரு கண்டோனுக்கு குடிபெயர்வடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அதிக இடமாற்ற விகிதங்களை கொண்ட மண்டலங்கள் பாசல் சிட்டி ஆகும். அங்கு பதினொன்று தசம் ஒன்பது சதவீத குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்தனர் மற்றும் நியூ சேட்டல் பத்து தசம் ஏழு சதவீதத்துடன் இருந்தது. மறுபுறம் அப்பான்சோல், இனஹார்டன் மற்றும் ஊரி முறையே ஆறு தசம் ஒன்பது சதவீதம் மற்றும் ஏழு தசம் மூன்று சதவீதம் இடமாற்றம் விகிதங்களுடன் மிக குறைவான நகர்வுகளை கொண்டிருந்தன. இந்த போக்கு வெளிநாட்டிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு செல்லும் மக்களின் தொடர்ச்சியான ஓட்டத்தையும் பிரதிபலிக்கிறது. இருப்பினும் குறைவான மக்கள் நாட்டுக்குள் இடம்பெயர்கின்றமையும் குறித்த தகவலின் மூலம் தெரிய வந்தது. இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் மக்கள் தேடிய மிகவும் பிரபலமான தலைப்புகளை கூகுள் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் இணைய பயனர்களின் கவனத்தை ஈர்த்தது விளையாட்டு, இசை, பிரபலங்களின் செய்திகள் மற்றும் அரசியல் ஆகியவற்றின் கலவையை காட்டும் தேடல்களாகும். அதிகம் தேடப்பட்ட தலைப்புகளில் ஒன்று ஐரோப்பிய கால்பந்து சாம்பியன்ஷிப் ஆகும். இது சுவிட்சர்லாந்தின் கால்பந்து மீதான அன்பை பிரதிபலிக்கிறது. மற்றொரு பரபரப்பான தலைப்பு இந்த ஆண்டு யூரோவிஷன் பாடல் போட்டியில் வென்ற பைனரி அல்லாத பாடகர் நெமோ. அவர்களின் வெற்றி சலசலப்பை உருவாக்கியதோடு பலரிடையே ஆர்வத்தை தூண்டியது. சுவிஸ் மக்களும் நன்கு அறியப்பட்ட நபர்களின் மரணம் குறித்து நிறைய தேடினர். இதில் பிரபல boy band singer Liam Payne, French Swiss நடிகர் அலைன் டெலோன் மற்றும் சுவிஸ் சைக்கிள் ஓட்டுநர் மியூரியல் பூரர் ஆகியோர் அடங்குவர். அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க ஆர்வத்தை உருவாக்கியது. அத்துடன் சுவிட்சர்லாந்தில் இணைய பயனர்களிடையே ஒரு பிரபலமான தலைப்பாகவும் மாறியது. இந்த தேடல்கள் மிகவும் பிரபலமானவை மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும்போது மிகப்பெரிய அதிகரிப்பையும் காட்டியது என்று கூகுள் விளக்கியது. உலகிலேயே சிறந்த குடிநீரை கொண்ட நாடு, சுற்றுலாவுக்கு சிறந்த மாகாணத்தை கொண்ட நாடு, உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் இடமென பல்வேறு பெருமைகள் கொண்ட சுவிட்சர்லாந்துக்கு மீண்டும் ஒரு பெருமை கிடைத்துள்ளது. ஐரோப்பாவிலேயே சிறந்த ரயில்வே. ஆம், ஐரோப்பாவிலேயே இரண்டாவது சிறந்த ரயில்வே நிறுவனம் அமைந்துள்ள நாடு என்ற புகழை பெற்றுள்ளது சுவிட்சர்லாந்து. ஐரோப்பாவிலேயே சிறந்த ரயில்வே நிறுவனம் ட்ரெனிட்டாலியா எனும் இத்தாலி நாட்டு ரயில்வே நிறுவனம். ஐரோப்பாவிலேயே சிறந்த ரயில்வே நிறுவனங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ள நிறுவனம் சுவிஸ் பெடரல் ரயில்வே நிறுவனம். பயணச்சீட்டு விலை, நம்பகத்தன்மை முதலான சில காரணிகளின் அடிப்படையில் இருபத்தேழு ரயில்வே நிறுவனங்களை ஆய்வு செய்த டிரான்ஸ்போர்ட் அண்ட் என்வாயன்மெண்ட் எனும் அமைப்பு இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. யூரோஸ்டார் நிறுவனம் பட்டியலில் மோசமான இடத்தை பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜூலியஸ் சீசரின் கொலையாளியான புரூட்டஸின் உருவப்படம் கொண்ட ஒரு அரிய ரோமானிய நாணயம் ஜெனீவா ஏலத்தில் ஒன்று தசம் ஒன்பது எட்டு மில்லியன் யூரோ, அதாவது ஒன்று தசம் ஆறு நான்கு மில்லியன் பவுண்ட்ஸுக்கு விற்கப்பட்டதாக அமைப்பாளர் நியூமிஸ்மேட்டிகா ஜெனவான்சிஸ் தெரிவித்துள்ளார். எட்டு ஆன்லைன் ஏலதாரர்களிடையே தீவிர ஏலத்தை தொடர்ந்து ஐரோப்பிய சேகரிப்பாளரால் இந்த உருப்படி வாங்கப்பட்டது என்று டீலர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். நாணயத்தின் விலை முதலில் எட்டு லட்சம் யூரோவுக்கும் அதிகமாக இருந்தது. எட்டு கிராம் எடையும் ஒரு யூரோவை ஒத்த அளவும் இது ரோமானிய குடியரசின் கடைசி அத்தியாயங்களை குறிக்கும் வரலாற்றின் ஒரு பகுதி என்று நியூமிஸ்மேட்டிகா ஜெனவென்சிஸ் இயக்குனர் பிராங்க் பால்டாச்சி விற்பனைக்கு முன் கூறினார். இந்த நாணயம் கிறிஸ்துக்கு முன் நாற்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி இரண்டில் புரூட்டஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களால் அச்சிடப்பட்டது. அவர் கிமு நாற்பத்தி நான்கு மார்ச்சில் ஜூலியஸ் சீசரை கொலை செய்தார் என்று விளக்கினார். இது புரூட்டஸின் சுய விவரத்தை முன்பக்கத்தில் லாரல் மாலையால் சூழப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது இராணுவ வெற்றிகளை கொண்டாடுவதற்கு பின்புறத்தில் போர் சின்னங்களை கொண்டுள்ளது. குறிப்பாக இந்த மாலை தன்னை பேரரசராக உயர்த்த விரும்பும் ஒருவரின் அடையாளமாக இருந்தது. மேலும் அதன் புழக்கம் புரூட்டஸுக்கு பிரசார மதிப்பை வழங்கியதாக பால்டாச்சி கூறினார். இந்த வகையான பதினேழு அறியப்பட்ட கலைப்பொருட்களில் இதுவும் ஒன்றென ஏல நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் மீண்டும் வெளிவந்தது. ஒரு தனியார் சேகரிப்பாளரின் பட்டியலில் வெளியிடப்பட்டது. பின்னர் சூரிச்சில் இரண்டாயிரத்து ஆறு ஏலத்தில் தோன்றியது. அங்கு அது மற்றொரு தனியார் சேகரிப்பாளருக்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு, அதாவது மூன்று லட்சத்து இருபதாயிரம் பவுண்ட்ஸுக்கு விற்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். லுசர்னில் ட்வின் செயலியை பயன்படுத்தி பணம் இல்லாமல் ஆன்லைன் மூலம் பணம் செலுத்தும் ஓட்டுநர்களை குறிவைத்து மோசடி செய்பவர்கள் பார்க்கிங் மீட்டர்களில் போலி கியூ ஆர் குறியீடுகளை வைத்துள்ளனர். திங்கட்கிழமை டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நகரை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் போலி கியூ ஆர் குறியீடுகளில் பல டசன்களை போலீசார் கண்டுபிடித்தனர். லுசர்ன் போலீசார் பொதுமக்களை எச்சரித்து இந்த மோசடிக்கு பலியாகாமல் இருக்க ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். மோசடி செய்பவர்கள் பார்க்கிங் மீட்டர்களில் போலி கியூ ஆர் குறியீட்டு ஸ்டிக்கர்களை இணைத்து தங்கள் தொலைபேசி கேமராக்கள் மூலம் அவற்றை ஸ்கேன் செய்ய மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த போலி குறியீடுகள் பயனர்களை மோசடியான இணையதளங்களுக்கு திருப்பி அவர்களின் வங்கி விவரங்களை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன. பாதுகாப்பாக இருக்கவும் ஏமாற்றப்படுவதை தவிர்க்கவும் இங்கே சில முக்கியமான குறிப்புகள் இருக்கின்றன. ஒன்று, அதிகாரப்பூர்வ ஆப்ஸை பயன்படுத்தவும். ட்விண்ட் ஆப்ஸ் அல்லது அதிகாரப்பூர்வ பார்க்கிங் பேமெண்ட் ஆப்ஸ் மூலம் எப்போதும் கட்டண கியூ ஆர் குறியீடுகளை நேரடியாக ஸ்கேன் செய்யுங்கள். உங்கள் போனின் கேமராவை அல்ல. ஒரு குறியீடு போலியானதாக இருந்தால் பயன்பாடு ஒரு பிழை செய்தியை காண்பிக்கும். இரண்டு, தவறுகளை சரிபார்க்கவும். போலி கியூ ஆர் குறியீடுகள் பெரும்பாலும் எழுத்து பிழைகள், மோசமான அச்சுத்தரம் அல்லது சீரற்ற வடிவமைப்பு போன்ற குறிப்பிடத்தக்க குறைபாடுகளை கொண்டிருக்கும். மூன்று, ஸ்டிக்கரை ஆய்வு. இந்த போலி கியூ ஆர் ஸ்டிக்கர்கள் வழக்கமாக அசல் குறியீட்டின் மேல் வைக்கப்படும். விளிம்புகள் உரிக்கப்படுவதையோ அல்லது அசல் ஸ்டிக்கரையோ கீழே காணலாம்.
நான்கு, தெரியாத இணையதளங்களை தவிர்க்கவும். அறிமுகமில்லாத இணையதளங்களில் உங்கள் வங்கி அல்லது கட்டண விவரங்களை பகிர வேண்டாம். இந்த மோசடிக்கு நீங்கள் பலியாகிவிட்டீர்கள் என நினைத்தால் உடனடியாக பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்கவும். உங்கள் கிரெடிட் கார்டையும் உங்கள் வங்கிக் கணக்கையும் முடக்க உங்கள் வங்கியை தொடர்பு கொள்ளவும். உங்கள் வங்கிக்கு நிலைமைகளை விளக்கி அவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றவும். புகாரை பதிவு செய்து மோசடியை புகார் அளிக்க உங்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு செல்லவும். லூசர்ன் காவல்துறையினர் அனைவரும் விழிப்போடு இருக்குமாறும் பணம் செலுத்தும் முன் கியூ ஆர் குறியீடுகளை கவனமாக ஆய்வு செய்யுமாறும் கேட்டுக்கொள்கின்றனர். சந்தேகத்துக்கிடமான ஸ்டிக்கர்களை நீங்கள் கண்டால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவும். திங்கட்கிழமை டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலையில் விண்டத்தூரில் உள்ள நகைக்கடையில் திருடர்கள் நுழைந்து கடிகாரங்கள் மற்றும் நகைகளை திருடி சென்றனர். அதிகாலை நான்கு முப்பது அளவில் சந்தேக நபர்கள் திருடப்பட்ட காரை பயன்படுத்தி ஓவர் கேஸில் உள்ள நகைக்கடையின் நுழைவாயிலை உடைத்தனர். கதவிற்குள் காரை திருப்பியதன் மூலம் அவர்கள் கடைக்கு அணுகலை பெற்றனர். உள்ளே சென்றதும் கை கடிகாரங்கள், நகைகளை திருடி சென்றனர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு இதுவரை தெரியவில்லை. சந்தேக நபர்கள் கட்டிடம் மற்றும் அதன் சரக்குகளுக்கு ஆயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்பிலான சேதத்தை ஏற்படுத்தினர். திருட்டுக்கு பிறகு அவர்கள் அதே காரில் அங்கிருந்து தப்பி சென்றனர். முதற்கட்ட விசாரணையின் பிரகாரம் வெளியேறும் கார் இரண்டு பி எம் டபிள்யூ கார் என்பது தெரிய வந்தது. இந்த கொள்ளை சம்பவத்தில் குறைந்தது இருவர் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் விண்டத்தூர் நகர காவல்துறை உடனடியாக சந்தேக நபர்களை தேடத் தொடங்கின. அந்த தேடுதல் நடவடிக்கை தொடர்வதாகவும் விண்டத்தூர் நகர காவல்துறை தெரிவிக்கிறது. சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் குற்றம் நடந்த இடத்திலிருந்து ஆதாரங்களை ஆய்வு செய்து வருகின்றனர். குறித்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. சந்தேக நபர்கள் அல்லது கொள்ளையில் பயன்படுத்தப்பட்ட இரண்டு பி எம் டபிள்யூ பற்றி தகவல் தெரிந்தவர்கள் சூரிச் கண்டோனல் காவல்துறையை பூஜ்ஜியம் ஐந்து எட்டு அறுநூற்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சம்பவத்தின் போது நீங்கள் ஓபகாசுக்கு அருகில் அசாதாரணமான எதையும் பார்த்தாலோ அல்லது அந்த பகுதியில் இரண்டு பி எம் டபிள்யூவை கவனித்தாலோ உங்கள் தகவல் முக்கியமானதாக இருக்கும். இந்த குற்றம் குறிப்பிடத்தக்க சேதத்தையும் இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொறுப்பானவர்களை அடையாளம் கண்டுபிடிக்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.